ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் Sundara Kandam சர்க்கம் 3. முதல் இரண்டு சர்க்கத்தில் என்ன பார்த்தோம்? ஹனுமார் வானர வீரர்களின் நலன் பொருட்டும் ராம காரிய சித்தியின் பொருட்டும் லங்கையை தாண்ட உத்தேசித்து மகேந்திர பர்வதத்திலிருந்து தாவி வானில் பறந்து சமுத்திரத்தின் மேல் பறந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் என்னென்னவென்றும் அதை அவர் எப்படி ஜெயித்து கொண்டு வந்தார் என்றும் பார்த்தோம். இதனால் தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் அவருக்கு பூமாரி பொழியவும் அவர் லம்பம் என்ற லங்கைக்கு அருகிலுள்ள ஒரு பர்வதத்தில் இறங்கி லங்கையை நெருங்கி லங்கை எப்படி இருக்கிறது என்று நோட்டமிட்டு அதனுடைய கட்டமைப்பையும் அழகையும் ஸ்வர்ணமயமாக இருக்கும் அந்த நகரை பார்த்து வியந்து கொண்டே தன் உருவத்தை மீண்டும் சுருக்கிக் கொண்டு ஒரு பூனை அளவிற்கு தன்னை மாற்றிக்கொண்டு இரவில் சந்திரோதயம் ஆன பிறகு லங்கையினுள் நுழைவதற்காக உத்தேசித்துக் கொண்டிருந்தார். இதனை இரண்டாம் சர்க்கம் முடியவும் பார்த்தோம். மேலே என்ன நடக்கிறது பார்க்கலாம். வாயு குமாரரும் வானர சிரேஷ்டரும் லங்கையை நெருங்கி அதன் அருகிலுள்ள லம்பம் என்கின்ற உயர்ந்த பர்வதத்தில் நின்று கொண்டு அந்த மலையின் அழகிய சோலைகளுக்கு நடுவில் நின்று கொண்டு ராவணனால் பரிபாலிக்கப்பட்ட அந்த ஸ்வர்ணபுரியான லங்கை நகரை பார்த்து அதனுள் நுழைவதற்கு எத்தனிக்கிறாராம். அந்த லங்கை அதனை சுற்றி பலவிதமான அரண்களையும் அகழிகளையும் உடையதாயிருந்ததாம். அப்படிப்பட்ட லங்கா நகரின் கடற்கரையில் லம்பம் என்ற பர்வதத்திலிருந்து தாவி குதித்து அதனை சுற்றியிருக்கும் உயர்ந்த மதில் சுவர்களை பார்க்கிறாராம். பலவிதமான அழகிய சோலைகளும் அந்த சோலைகளையும் மாட வீதிகளையும் காக்கும் ராட்சச வீரர்களையும் கண்ணுற்றாராம். அந்த லங்கா நகரம் வானிலிருந்துதானே இதுவரையும் பார்த்தார். கடற்கரையில் குதித்து அதன் மதில் சுவரின் உயரத்தை வியந்து பார்த்தாராம். கீழிருந்து பார்க்கும் பொழுது லங்கா நகரின் மலைகளும் மலை சாரல்களும் வானிலுள்ள நட்சத்திரத்தையும் தொட்டுவிடும் போல் உயர்ந்து விளங்கிற்றாம். எங்கும் பொன்மயமான மதில் சுவர்களால் சூழப்பட்டதாக இருந்ததாம். அங்கு சாதாரண சிறிய வீடுகள் என்பதே இல்லையாம். அனைத்தும் மாளிகைகளும் கோபுரங்களுமாகவே இருந்ததாம். இதனையெல்லாம் கீழிருந்து பார்த்து கொண்டே லங்கா நகரின் கோட்டை வாசல் வரை வந்துவிட்டார் ஹனுமார். அனைத்து இடத்திலும் பார்க்கும் இடமெல்லாம் தூண்களும் சுவர்களும் ரத்தினம், ஸ்படிகம், முத்து இவற்றால் இழைக்கப்பெற்று இருந்ததாம். அனைத்து கட்டடங்களும் ஏதோ மண் சுவரினாலோ செங்கலினாலோ செய்யப்பட்டது அல்லவாம். அனைத்தும் வெண்மையான பாறாங்கல், அதாவது உயர்ந்த வகை, அது மார்பிள் கிரானைட் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோல் உயர்ந்த பளபளக்கும் வெண்மையான பாறாங்கற்களால் கட்டப்பட்டதாம் அங்குள்ள வீடுகளும் மாளிகைகளும். எல்லாவற்றிலும் வைரங்களும் வைடூரியங்களும் ஸ்படிகமும் முத்தும் பவழமும் இழைக்கப்பெற்று இருந்ததாம்.
இரவிலேயும் ஜுவலித்துக் கொண்டிருந்ததாம். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் ஜுவலிப்பது போல, ஆகாயத்தையே பழிப்பது போல அந்த லங்காபுரி அப்படி ஜுவலிப்புடன் விளங்கிற்றாம். இரவு நேரத்தில் சந்திரனுக்கு நிகரான வெண்மை நிறமுடைய ராஜஹம்சங்களும் சந்திரனுக்கு ஒப்பாக சஞ்சரித்து கொண்டிருந்ததாம். தேவேந்திரன் வாழும் இந்திரபுரியும் அமராவதியும் நாகங்கள் வாழும் போகவதி நகரமும் கூட இதுக்கு இணையாக முடியாது என்று தோன்றுவது போல் அவ்வளவு ஜுவலிப்புடனும் பிரகாசத்துடனும் சுகபோகத்துடனும் செல்வ செழிப்புடனும் விளங்கிற்றாம். அந்த வானர வீரர் ராட்சசேந்திரனுடைய இந்த பிரகாசமான இரவிலும் ஒளிர்கின்ற அந்த பட்டினத்தை பார்த்து ஏதோ ஒரு சிந்தனை செய்தாராம். எப்பொழுதும் யுத்தத்திற்கு ஆயத்தமாக ராட்சசேந்திரர்களால் காக்கப்பட்டு வருகின்ற இந்த நகரை எவரும் புகுந்து ஜெயித்துவிட முடியாது, ஒரு பொருளை திருடி கூட போக முடியாது என்று நினைத்து கொண்டாராம். இப்படிப்பட்ட அடைதற்கு அரியதான இந்த லங்காபுரி ஏதோ ஒரு சில வானரங்களால், அதாவது குமுதன், வாலிபுத்திரனான அங்கதன், சுஷேனன், பிறகு மைந்தன், த்விவிதன், இப்படிப்பட்ட பலமிக்க சில வானரர்கள் வேண்டுமென்றால் அடையலாம் என்று எண்ணிக்கொண்டாராம்.
மேலும்
வானரராஜரான சுக்ரீவருக்கும் குஷபர்வர் என்னும் ஒரு வானரத்துக்கும், பிறகு ஜாம்பவான் என்ற கரடிக்கும் கேதுமாலி என்கின்ற வானரத்திற்கும் எனக்கும் தான் வரக்கூடியது ஆகும் என்று நினைத்து வியப்படைந்தாராம். ஆயினும் இப்படிப்பட்ட வானரங்கள் நாம் இருந்தாலும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் பராக்கிரமமும் பிரபாவமும் நம்மால் நினைத்து பார்க்கக்கூடியதா? அவரும் ஸ்ரீ லக்ஷ்மண சுவாமியும் இதை எளிதில் அடைந்து விடலாமே என்று மனதில் தைரியம் கொண்டாராம். ஹனுமார் மீண்டும் அந்த அரக்கர்பதியான ராட்சசேந்திரனான ராவணனது ஒளிமிகுந்த லங்கையை வியப்புடன் கண்ணுற்றாராம். தேவ சிற்பியான விஸ்வகர்மாவினால் இது ஒரு மனிதனின் தேவனின் அங்கம் எப்படி இருக்குமோ அப்படி கட்டமைப்பு செய்யப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டதாம். முடிவும் முதலும் அல்லாது வியாபித்து இருக்கும் அந்த லங்காபுரியில் இரத்தின பிரபை, அதாவது இரத்தினங்களால் இழைக்கப்பெற்றதே அதற்கு மேல் வஸ்திரமாக இருந்ததாம். எங்கும் செழிப்பாக போஷிக்கப்படுகின்ற பசுமாட்டு கொட்டில்களை செவிக்கு அணிகளாக உடையதாம். எந்திர சாலைகளை தன்னுடைய மார்பகங்களாக உடையதாம். பூர்த்தியாக குறையின்றி இருக்கும் அந்த லங்காபுரியை எதிரே நுழைய முற்பட்ட அந்த வானரேஸ்வரர் பார்த்தாராம். அப்பொழுது என்ன ஆயிற்று? கோட்டை வாயிலுக்குள் புகுவதற்கு எத்தனித்த அந்த ஹனுமாரை சிறிய உருவம் கொண்ட அந்த வானர உருவத்தோடு இருக்கும் அந்த கபீஸ்வரரை அந்த கோட்டையை வாயிலில் நின்று காவல் காத்து கொண்டிருக்கும் ஒரு பெரிய ராட்சசியான லங்கினி என்பவள் பார்த்தாளாம். அதனை பார்த்த அந்த லங்கினி கோபமாக தன் இருப்பிடத்திலிருந்து எழுந்து கொண்டு கோபமாக விகார உருவத்துடன் ஹனுமாரை நோக்கி வந்தாளாம்.
பெரிதாக கோரமான சப்தமிட்டு கொண்டு பெரிய உருவத்துடன் அந்த வானரேஸ்வரரான ஹனுமார் முன் வந்து இவ்வாறு கூறினாளாம். ஏ குரங்கே, யார் நீ? இந்த சமயத்தில் என்ன காரியத்திற்காக இங்கு வந்தாய்? உண்மையை சொல்லிவிடு, இல்லையென்றால் உன் உயிரும் மூச்சும் நின்றுவிடும். ஏ வானரனே, இந்த லங்காபுரி எல்லா திக்குகளிலும் ராவணனுடைய சைன்யங்களால் பெரிதாக காக்கப்பட்டு வருகிறது. நீ பிரவேசிப்பதற்கு முடியாது. இதனை கேட்ட வீரரான ஹனுமார் எதிரில் நிற்கின்ற அந்த லங்கினியை பார்த்து கூறினாராம், என்னை நீ எதை கேட்கிறாயோ அதை உண்மையாகவே சொல்கிறேன். நீ யார்? இந்த வாயிலில் நின்று கொண்டு குரூபமான கண்களுடன் என்னை பார்த்து கொண்டு பயமுறுத்தி கொண்டு என்னை எதற்காக தடுத்து நிறுத்துகிறாய்? என்னை ஏன் விரட்டுகிறாய்? மேலும் கோட்டை வாசலில் நின்று நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டாராம். யாராலும் கேள்வி கேட்கப்படாத அந்த லங்கினி சிறிய வானரம் நம்மை எதிர்த்து கேள்வி கேட்கிறதே என்று கோபம் கொண்டு கூறினாளாம், நான் ராட்சசராஜனாகிய வலிமை தாங்கிய ராவணனுடைய கட்டளையின்படி இங்கு இந்த நகரை கோட்டையை காவல் காத்து வருகிறேன். ஒருவராலும் என்னை மீறி உள்ளே நுழைந்துவிட முடியாது என்று கூறினாளாம். ஏ குரங்கே, என்னை அலட்சியம் செய்துவிட்டு யாரும் ஏன் நீயும் உள்ளே நுழைந்துவிட முடியாது. என்னால் உனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று இருக்கிறது போலும். இப்பொழுதே உன்னை கொன்று விடுகிறேன் என்று உரக்க கூவினாளாம். ஏ வானரனே, நான் தான் இந்த லங்கா நகரம். விரும்பிய உருவம் எடுக்க வல்லவள். நான் ஒருவளே எல்லா பக்கங்களிலும் ஜாக்கிரதையாக இந்த நகரை காத்து வருகிறேன் என்று தெரிந்து கொள்வாய். இதனை கேட்ட ஹனுமார், ஓ, இப்படி ஒரு சேதி இருக்கிறதா? லங்கா நகரமே இந்த லங்கையை ராவணனின் பொருட்டு காவல் காத்து வருகிறதா என்று நினைத்து கொண்டு அசையாமல் ஒரு க்ஷணம் யோசித்து கொண்டு நின்றாராம். பிறகு சுதாரித்து கொண்டு அந்த வானர வீரரான ஹனுமார் அந்த லங்கா நகரின் தேவதையான லங்கினியை பார்த்து இவ்வாறு கூறினாராம். இந்த லங்கா நகரம் மிகவும் அழகுடையதாக தென்படுகிறது. இந்த நகரங்களின் கோபுரங்களையும் உபவனங்களையும் மாட வீதிகளையும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆவலாய் இருக்கிறது. இதற்காகவே சந்தோஷப்பட்டு கொண்டு நான் வந்தேன் என்று அவளிடம் வெகு பணிவாக கூறினாராம். மேலும் இங்கு இந்த சோலைகளையும் வனங்களையும் பார்ப்பதிலேயே குரங்கான எனக்கு ஆவல் மிகுதி என்பதை நீ அறிய வேண்டும் என்றாராம். இந்த பணிவான வார்த்தையை கேட்ட பிறகும் அந்த லங்கினி மிகவும் கோபமடைந்து கடினமாக பேசினாளாம். ஏ துர்புத்தியுள்ள அற்ப குரங்கே, வெளியாட்கள் எவரும் இந்த ராட்சசேந்திரனான ராவணனை ஜெயிக்காமல் உள்ளே புக முடியாது. ஒன்று, இந்த நகரத்தின் வாசம் செய்பவனாக நீ இருக்க வேண்டும். இல்லையென்றால் இந்த நகரத்தை ஆள்பவனை ஜெயித்தவனாக இருக்க வேண்டும். வேறு எவ்வழியிலும் உனக்கு உள்ளே செல்ல அனுமதி கிடையாது என்று கோபமாக கூறினாளாம்.
அதற்கு அந்த வானர வீரர் மீண்டும் பணிவாக, ஏ நல்லாய், நான் சிறிது நேரம் பார்த்துவிட்டு வேடிக்கை பார்த்து ரசித்துவிட்டு வந்தது போலவே சென்று விடுவேன். என்னை சிறிது நேரத்திற்கு மட்டும் அனுமதி கொடுத்து உள்ளே நுழைய வைப்பாய் என்று கேட்டாராம். இப்படி மேலும் மேலும் சம்பாஷித்து கொள்ள பொறுமையில்லாத அந்த லங்காதேவி மிகவும் கோபம் கொண்டு சப்தம் செய்து கொண்டு அந்த ஹனுமாரை ஓங்கி கையால் அறைந்து விட்டாளாம். லங்காதேவி இப்படி அறைந்தவுடன் வானர வீரரான அந்த ஹனுமார் பொறுமையிழந்து வேகமாக பலமான சப்தத்துடன் கர்ஜித்தாராம். அப்பொழுது வலது கையில் கதையை கொண்ட அந்த வானர வீரரான ஹனுமார் இடது கையினால் தன் விரல்களை நன்றாக இழுத்து மூடிக்கொண்டு லங்கினியை ஓங்கி குத்திவிட்டாராம். அவள் பெண் என்பதால் இத்துணை நேரம் பொறுமையாகவும் பேசிவிட்டு அவள் பால் அதிக கோபம் காட்டாது இருந்தாராம். வானரர் குத்தியதால் தன் நிலையிழந்த அந்த லங்கினியான ராட்சசி தன் அங்கங்களெல்லாம் சிதறுண்டு அப்படியே பூமியில் சாய்ந்தாளாம். ஆயினும் அவளிடம் கருணை காட்டினாராம் ஹனுமார். குழந்தைகளையும் பெண்களையும் தர்மம் தெரிந்த வீரர்கள் துன்புறுத்த மாட்டார்கள். தன்னை தாக்கிய லங்கினியை தன்னிச்சையாக தன் மிருக பாவத்தோடு பதிலுக்கு தாக்கியதால் அவள் வீழ்ந்து கிடப்பதை பார்த்து மனமிறங்கினாராம் ஹனுமார். வானரரின் தாக்குதலினால் நிலை தடுமாறி உருக்குலைந்து போன அந்த லங்காதேவி அவரது பராக்கிரமம் என்னவென்று அறிந்து கொண்டு சிறிய உருவத்தினால் பலம் குறைந்தவர் இல்லை என்பதை அறிந்து கொண்டு அவரிடம் நடுக்கமுற்று பயந்தாளாம். பிறகு ஒரு வார்த்தை கூறினாளாம். ஏ பெருந்தோளுடைய வானர வீரரே, என்மேல் இரக்கம் காட்ட வேண்டும். நீங்கள் சாந்த குணத்துடன் என்னை காத்தருள வேண்டும். மிகவும் வலிமையுடையவர்களே குணத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்றாளாம். வலிமையுடைய வானர வீரரே, நானோ ஸ்வயமாக லங்கா நகரின் தேவதை. என்னை நீங்கள் வீழ்த்தி விட்டீர்கள். என்னை நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். வானரேஸ்வரரே, பிரம்மதேவரால் எனக்கு முற்காலத்தில் கூறப்பட்ட ஒரு வரம் ஒன்று இருக்கிறது. அதை கூறுகிறேன், கேளுங்கள் என்றாளாம். உன்னை ஒரு வானர வீரன் எப்பொழுது தாக்கி வீழ்த்துகிறானோ அப்பொழுதே இந்த லங்கா நகரத்திற்கும் இங்கே ஆட்சி செய்யும் ராட்சசர்களுக்கும் கேடு வந்துவிட்டது என்று நீ அறிந்து கொள்வாய் என்று பிரம்மதேவர் கூறியதாக லங்கினி கூறினாளாம். மேலும் சௌமியரே, உங்களது காரிய பெருக்கால் பராக்கிரமத்தினால் அது இந்த வேளைதான் என்று நினைக்கிறேன். அதற்கான காலமும் இதுதான் என்பதில் சந்தேகம் இல்லை. பிரம்மா கூறிய வார்த்தை சத்தியமாகிவிட்டது. இதில் தவறேதும் இல்லை. அதிலும் தவறாக புரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. துராத்மாவான இந்த ராவணனுக்கும் ராட்சசர்களுக்கும் சீதையின் நிமித்தமாக நாசம் வந்து கொண்டிருக்கிறது என்று கூறினாளாம். ஆதலால் வானர வீரரே, இந்த ராவணனால் பரிபாலிக்கப்பட்டு வருகின்ற இந்த லங்காபுரியில் நீங்கள் இஷ்டம் போல பிரவேசித்து உங்கள் காரியத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
என்னென்ன காரியங்கள் இங்கு நிகழ்த்த விரும்புகிறீர்களோ அனைத்தையும் சிறப்பாக நிகழ்த்தி கொள்ளுங்கள் என்று வணங்கி கூறினாளாம் அந்த லங்கினி. வானர வீரரான நீங்கள் ராட்சசேந்திரனால் காக்கப்பட்டு வரும் சாபத்தினாலே கேடடைய போகும் இப்பொழுது நலமாகத் தோற்றமளிக்கும் இந்த பட்டினத்திற்குள் புகுந்து கொள்ளுங்கள். இஷ்டப்படி சென்று எல்லா இடங்களிலும் அந்த ஜனக புத்திரியான ஸ்ரீ சீதா தேவியை தேடி கண்டுபிடியுங்கள் என்று நல்வார்த்தை கூறினாளாம் அந்த லங்கினி. மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று.